வணக்க நண்பர்களே, நான் eshapandian, Esha Info YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட பழைய எல்இடி டிவி, அதாவது ஸ்மார்ட் டிவிக்கு உண்டான ஆப்ஷன் இல்லாத பழைய எல்சிடி டிவி இருந்துச்சு அப்படின்னா, அதே போல் பழைய எல்சிடி எல்இடி டிவியில் இந்த ஆண்ட்ராய்டு சர்க்கியூட் ஒர்க் பண்ணாமல் போயிருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எல்இடி டிவியில் ஆண்ட்ராய்டு சர்க்கியூட் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கும். அதுக்கு வேறு அதில் இருக்கக்கூடிய மதர் போர்டு மாற்றினா செவன் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் செலவாகும் அப்படின்னு பயந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் வந்து அப்படியே விட்டுறாங்க. அந்த மாதிரி உங்கள் டிவி இருந்துச்சு அப்படின்னா இந்த பாக்ஸை வாங்கி நீங்கள் அழகாக யூஸ் பண்ணலாம். இது இருக்கலே ரொம்ப அட்வான்ஸான ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸுங்க. Four G B RAM, thirty two G B inbuilt மெமரியோட வரும். ரொம்பவே ஸ்மூத் அண்டு ஃபாஸ்ட்டாக இது வந்து ஒர்க் பண்ணும். இதில் வந்து பழைய அந்த சிஆர்டி டிவி இருந்தாலும் சரி, இப்போ யாரும் சிஆர்டி டிவி யூஸ் பண்ணுறதில்ல, இருந்தாலும் எல்இடி டிவிகள்லேயே நிறைய டிவிகளில் ஆண்ட்ராய்டு சர்க்கியூட் ஃபெயிலியர் ஆயிடுது. அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் உள்ளே இருக்கிற மதர் போர்டு மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி வரக்கூடிய இந்த கேட்ஜெட்டை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இதில் ரொம்பவே அட்வான்ஸான வாய்ஸ் ரிமோட் வருதுங்க. இதுக்கு முன்னாடி வந்த பாக்ஸ் ஆண்ட்ராய்டு பாக்ஸில் வாய்ஸ் ரிமோட் வராது. இது ப்ளூடூத்து வாய்ஸ் ரிமோட் இதில் வந்து இந்த பாக்ஸில் வந்து கிடைக்குது. அதே போல் ஹெச்டிஎம்ஐ கேபிள், ஒரு பவர் அடாப்டர்.